வணக்கம் நண்பர்களே. இலங்கையினுடைய ஆட்சியாளர்களாக இருந்து கொண்டு அனுரகுமாரதிசநாயக்க அவர்களும் அவருடைய அமைச்சரவையும் மக்களுடைய வாழும் உரிமையை மீறியதற்காகவும் வாழும் உரிமையை சிதைத்து கொண்டதற்காகவும் அவர்களுக்கு ஐந்தாண்டு சிறை தண்டனை விதிக்கக்கூடிய அளவுக்கான குற்ற செயல்கள் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி உதய் கம்மன்பில, ஹெல உறுமய கட்சியினுடைய தலைவராக இருக்கிற உதய் கம்மன்பில ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அத்துடன் இன்னும் சில செய்திகளை இன்றைய செய்தியில் பார்க்கலாம். டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். உதய் கம்மன்பில உங்களுக்கு தெரியும், அவர் சும்மாயே பெரும்பாயை சப்புறவர். அவர் சொல்லியிருக்கிற என்ன மாதிரி என்றால், அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு அமைய, இலங்கையினுடைய அரசியல் யாப்பு அல்லது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு அமைய மக்களுடைய வாழ்வுரிமையை கெடுத்தது அல்லது வாழும் உரிமையை இந்த சரியான ரீதியாக இந்த நாட்டினுடைய அடுத்த எதிர்காலம் எப்படி வரும், எது என்னென்ன மாதிரியான நிலவரத்திலே இந்த நாட்டை கொண்டு செல்லணும் என்று தெரியாமலுக்கு இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்காவும் அவர்களுடைய மந்திரி சபையும் இருக்கிறபடியால் அவர்கள் இந்த அனர்த்தம், இப்பொழுது நடந்த அனர்த்தத்தை கண்டுபிடித்து மக்களை காப்பாற்ற தவறிவிட்டார்கள். வேறு வேறு நடவடிக்கைகளிலும் அவர்கள் செய்கிறதெல்லாம் மக்களுக்கு விரோதமாக செயல்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றபடியால் மக்களுடைய வாழ்வுரிமையை பறித்து வாழ்வுரிமையை திசை திருப்பி விட்டதற்காக அவர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்க முடியும் என்று சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அவர் ஏற்கனவே சொல்லிக் கொண்டது என்ன மாதிரி என்று சொன்னால், வேறு வேறு நாடுகளில் இருந்தும் மற்றும் இலங்கையிலிருந்தும் இந்த வானிலை ஆராய்ச்சியாளர்களும் வானிலை நிபுணர்களும் இங்கே ஒரு பெரிய அனர்த்தம் நடக்க போகுது என்று சொல்லிக் கொண்டிருந்ததை இந்த அரசாங்கம் காது கொடுத்து கேட்கவில்லை, அல்லது அதை அதை அனுசரித்து அந்த அவர்களுடைய சொல்லை கேட்டு அதற்கு இணங்கி அப்படியே ஒழுகி நடக்கவில்லை என்றதுதான் குற்றச்சாட்டாக இருக்கிறது. இது கூட ஒரு ஒரு வேளைகளில் ஒரு ஒரு நியாயமான க கருத்தாக கூடி எடுத்துக்கொண்டாலும் கூட இது கடந்த காலங்களில் இப்படி நிகழவில்லை என்று சொல்லி இப்படி ஒரு மூன்றாம் உலக நாடுகள் இப்படி இப்படித்தான் நடந்து கொள்றது. ஒரு சாதாரணமான ஒன்று ஒன்றெண்டு எடுத்துக்கொண்டு அடுத்த நிலையை எட்டி விடுவோம், இதை தப்பி போய் விடுவோம் என்று நினைக்கிறது. வளர்ந்த நாடுகளில் அப்படி இல்லை. ஒரு சாதாரணமாக ஒரு வானிலை நிபுணர்கள் அல்லது அதுக்கு துறை சார்ந்த ஒரு அறிவித்தல் ஒன்று வந்தால் அந்த அறிவித்தலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை கவனித்து அடுத்த கட்டத்தை நோக்கி போயினும். இலங்கை போன்ற நாடுகளில் நிறைய வேலைப்பாடுகளும் நிறைய அபிவிருத்தி திட்டங்களும் இருக்கிறபடியால் பண பொருள் பொருளாதாரமும் குறைவாக இந்த நாட்டில் இருக்கிறபடியால் ஊழல் பெருச்சாளிகள் கூடியிருக்கிறது தான் ஒரு காரணமாக இருக்கும். ஊழல் பெருச்சாளிகள் இப்படி ஒரு நில நிலவரம் வருகுதுண்டா அதை பார்த்து போட்டு அதுல இருந்து ஏதாவது கையூட்டி போறலாம் அல்லது சுரண்டலாம் என்று பார்த்து கொண்டிருப்பேன் என்றதுக்காக அரசாங்கம் என்னென்ன செய்கிறோன்னு சொன்னால் இதை கடந்து போயிடலாம் அல்லது என்னென்று நடக்கிறது பார்ப்போம் என்று சொல்லி சில விடயங்களை அப்படியே கடந்து போறது உண்டு.
ஏனென்றால் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த தாள அமுக்கம் வருகிறது என்பதை அதற்கு முதலே இந்தியாவிலிருந்து நிபுணர்கள் அறிவித்து விட்டார்கள். இலங்கை இப்படி ஒரு அனர்த்தத்துக்கு சிக்க போது கவனமாக கொண்டு அறிவித்து விட்டார்கள். அதை கவனத்தில் கொள்ளவில்லை என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதே போல யாழ்ப்பாணத்துல உள்ள ஒரு பேராசிரியரும் இதை பற்றி சொல்லியிருக்கிறார். இலங்கை முழுவதும் ஒரு அனர்த்தத்துக்கு மாட்டுப்படும், கவனமாக இருக்க வேணும் என்று சொல்லி அலர்ட்டாக இருக்கும்படி சொல்லியும் அதை கவனத்தில் எடுக்கவில்லை என்று சொல்லப்படுது. அதை வச்சு கொண்டு இப்படி ஒரு இடத்துல இந்த உதய் கம்மன் பிள்ளை போன்ற எதிர்கட்சியினர் இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்படும். ஓரளவுக்கு சிந்தனையில் எடுப்பினும் அரசாங்கத்தில் உள்ளவர்கள் அடுத்தடுத்த வருங்காலங்களில் இது கவனத்தில் எடுக்கப்படுகிறதோ அல்லது கவனத்தில் எடுக்காமல் இப்படித்தான் ஏனோ தானோ என்று நடக்கணுமோ என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேணும். அடுத்ததாக இன்னும் ஒரு விடயம் உண்டு. பாராளுமன்றத்தில் இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அவசரகால சட்டம் ஒன்றை கொண்டு வந்திருக்கணும். இன்றைக்கு இந்த அனர்த்த நிலையை கருத்தில் கொண்டு அனர்த்தமான அனர்த்த நிலை நேரங்களில் அனர்த்தமுடைய நேரங்களில் ஒரு எப்படி எப்படியான நடவடிக்கைகள் கொள்ள வேணும். ஆக்கள் தேவையில்லாமல் வதந்திகளை பரப்பக்கூடாது. மற்றது கட்டுப்பாடு, ஒரு சொல்லு கட்டுப்பாட்டுக்குள் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள் நடந்து கொள்ள வேணும். இப்படி இப்படி நிறைய ஒழுக்கங்கள் இந்த அவசரகால நிலை தோன்றுகிற காலங்களில் அரசாங்கங்கள் வச்சு கொள்றது. அதுல இந்த ஒரு சிலர் சொல்லுவேனும் ஒரு ஒரு குளம் உடைச்செடுத்து உடைப்படுத்து பாய்ந்து விட்டது, அல்லது இன்னொருத்தர் சொல்வார் வெள்ளம் வேற மாதிரியான நிலவரத்தை கொண்டு வர போகுது, ஒரு இடத்துல மண் சரிவு வந்ததுன்னு சும்மா பொய் வதந்திகளை கட்டி விட்டோம்னா மக்கள் எல்லாம் பதகளிச்சு ஒரு ஒரு நிலை இல்லாமலுக்கு பதறி பயந்து போவார்கள்ன்றதுக்காக இப்படி ஒரு அவசர கால சட்டம், ஒரு போர் நேரத்துல வருகிற மாதிரி ஒரு அவசர கால சட்டத்தை இந்த இடர் நேரத்திலேயும் அரசாங்கம் கொண்டு வந்திருந்தது. இது எதிர்கட்சியினுடைய ஒப்புதல்களோடு தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. என்றாலும் பொது பாதுகாப்பு பாதுகாப்பு அமைச்சின் கீழ் இந்த சட்டம் கொண்டு வந்து ஒரு அவசர கால சட்டமாக கொண்டு வந்து பிரகடனப்படுத்தப்பட்டு இன்றைக்கு அது நடைமுறையில் இருக்கிறது. இந்த சட்டத்தின் மூலம் சில நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தலாம் என்று சொல்லி ஜனாதிபதி நேற்று ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அவர் சொல்லிக் கொண்டது என்னென்று சொன்னால், பாராளுமன்றத்திலே ஒரு சில ஒரு வரப்பிரசாதங்கள் இருக்கிறது. பாராளுமன்றத்திலே சிறப்புரிமை என்றதை சொல்றது. சிறப்புரிமை என்றைக்கு என்னென்று சொன்னால், ஒருவரை கொலை செய்வேன் என்று சொல்றதை கூட வெளியில சொன்னால் அது குற்றமாக கருதப்படும். பாராளுமன்றத்தில் ஒரு விடயத்தை வெளிப்படுத்த வேணும். இப்படி ஒருத்தர் சொன்னார், ஒருத்தர் கற்பழிப்பேன் என்று சொன்னார் என்று எனக்கு உன்ன எனக்கு இப்படி எப்படி ஒருத்தர் ஒரு தூசணத்தாலே அல்லது கெட்ட வார்த்தையால பேசினார் என்றதை வெளிப்படுத்தினால்தான் அதுக்கு அவர் உண்மையான விடயத்தை புரிஞ்சு கொண்டு அடுத்த நடவடிக்கைக்கு போகலாம் என்றதுக்காக பாராளுமன்றத்தில் ஒரு சிறப்புரிமையும் வரப்பிரசாதம் இருக்கிறது என்றால் எதையும் பேசலாம். அதுல ஆக கூடின கடுமையான தொனியில சில விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டால் அவர்களை கான்சார்ட் பதவியிலிருந்து வெளியேற்றிவிட்டு மற்றவர்கள் உள்ளுக்கு எடுத்துக் கொள்ள வேணும். அதே நேரத்தில் இதையும் கதைக்கலாம் இதையும் பேசலாம் என்று சொல்லி ஒரு முறை ஒன்று இருக்கிறது. அது இன்னும் ஒரு முறையும் வச்சிருக்கிற வங்கி என்னென்றால், ஒரு உறுப்பினரையோட இன்னொரு உறுப்பினர் விவாதிப்பதாக இருந்தால் அவரை ஒருத்தரை ஒருவர் நேரடியாக நீங்கள் பார்த்து விவாதிக்க வேண்டாம். உங்களுடைய விவாதங்களையும் உங்களுடைய கோபங்களையும் சபாநாயகரை நோக்கி வையுங்கள். சபாநாயகர் அவருக்கு மற்றவர்கள் எடுத்து தருவார். ஏனென்றால் அந்த இடத்துல நீங்கள் ரெண்டு பேரும் கோவப்பட்டு ஒரு ஒரு கடும் ஆக்ரோஷமாக பேசிக்கொண்ட நிலைமையை கண்ணுக்கு கண்ணுக்கு முன் பார்த்து செய்யும் பொழுது இன்னும் ஆத்திரம் அதிகரித்து வெளியில போனதுக்கு பிறகு ஏதாவது நடக்கும் என்றபடியால் அங்கு அப்படி செய்ய வேண்டாம். பாராளுமன்றத்துக்குள்ள பாராளுமன்ற சபாநாயகரை நோக்கி நீங்கள் அந்த கருத்துக்களை வைக்கலாம் என்று சொல்லப்படுற உண்டு. அப்படி இருந்தும் பாராளுமன்றத்துக்குள்ள கனக கனக தேவையில்லாத வாயால வட சுடுறன்னு சொல்லுவேனும் அது மாதிரியான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடக்கிறது. மற்றது பாராளுமன்றத்தில் நடந்து எடு பேசப்பட்ட விடயங்கள் எடுத்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டதோ என்று பார்த்தால் கவனத்தில் எடுத்து எடுத்துக்கொள்ளப்படும், பாராளுமன்றம் எடுத்துக்கொள்ளப்படும். புலனாய்வுத்துறை கொடுக்க வேண்டிய விடயங்களை புலனாய்வுத்துறைக்கு அங்கால த செலுத்தப்படும். வேறு வேறு நிர்வாகம் சம்பந்தமான விடயங்களை நிர்வாகங்கள் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு நகர்த்தப்பட்டு நாட்டை ஒரு சீரான நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த பாராளுமன்ற விவாதங்கள் ஒரு சரியான ஒரு நிலையை கொண்டு வரது உண்டு. ஆனால் சும்மா ஒன்றும் இல்லாமலுக்கு சும்மா ஒரு இடத்துல ஒரு தடவை பட்டம் சொல்லி கூப்பிடுறது, கூடுதலாக கிளிநொச்சி யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அர்ச்சுனா ராமநாதன் கொஞ்சம் அப்படி கதைப்பார். எருமை மற்றது செம்மறி என்றெல்லாம் பேசுறதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அவர் என்னென்றால் இந்த வரப்பிரசாதங்கள் இருக்கிறது, ஒரு சிறப்பு சலுகை இருக்கிறது என்றோடனே அப்படி கதைச்சு பழகி அப்படியே பழக்கத்துல வந்துட்டுதுன்ற மாதிரி இருந்தபடியால் இந்த பாராளுமன்றம் ஒரு வருட காலத்துக்குள்ள கொஞ்சம் யோசிச்சிருக்கணும், இது என்னன்னு கட்டுப்படுத்துறது என்று சொல்லி வேற வேற விசாரணை கமிஷன்கள் வச்சு கட்டுப்படுத்தினாலும் அந்த விசாரணை கமிஷனோட போயிடும், தண்டனை இல்லை என்று என்ற மாதிரி வந்துடும். இந்த அவசர கால சட்டத்தின் கீழ் பொது பாதுகாப்பு சட்ட சட்டத்துக்கு அமைய இந்த அவசர கால சட்டத்தின் கீழ் இங்கே பாராளுமன்றத்தில் பேசப்படுற விடயம் ஒரு மனிதர்களுக்கோ இல்லை சமூகத்துக்கு எதிராக வேலை செய்யுமாக கருதினால் இந்த அவசர கால சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போறதுக்கான சாத்தியக்கூறெல்லாம் இருக்கிறது என்றபடியால் இப்பொழுது இந்த ஒரு வெள்ள வெள்ளம் இந்த அனர்த்தத்தை ஒரு ஒரு அளவுகோலாக பாவிச்சு இந்த அரசாங்கம் மெல்லமாக இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது என்று என்று நம்பக்கூடிய இருக்குது. இது ஜனநாயகத்துக்கு விரோதமானதுதான் என்றுதான் என்னுடைய கருத்தும். ஜனநாயகத்துக்கு விரோதமானதுதான் என்றாலும் ஒரு ஜனநாயகத்தை பேணக்கூடிய மாதிரி உறுப்பினர்களும் இல்லை. இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜனநாயகத்தை பேணி நாங்களும் ஒழுங்கு ஒழுங்குபடுத்தி ஒழுங்காக நடக்க வேணும் என்று சொல்லி ஒரு ஒரு நோக்கத்துல இல்லை. எங்க சந்தர்ப்பம் கிடைக்குதோ அந்த இடத்துல புகுந்து விளையாடி விடுவோம் என்ற மாதிரி பாராளுமன்றத்துல ஒவ்வொருத்தரை ஒவ்வொருத்தர் நேரடியாக தாக்கி பேசுறதும் கூடாத வார்த்தைகளால் வசப்பாடுறதும் இருக்கிறது. இதுகளுக்கு இப்படியான சட்டத்தின் மூலம் கொண்டு வந்து, ஏனென்றால் நான் எப்போ நடுவே சொல்றேன்னா, ஒரு நாட்டை திருத்த வேணுமென்றால் தண்டனை சட்டம், தண்டனை சட்டம் நல்லா இருந்தால் தான் அந்த நாட்டில் ஊழல், குற்ற குற்றச் செயல்கள், கொலை, கொள்ளை இதுகள் நடைபெறாது. தண்டனை கொடுக்காமலுக்கு ஏனோ தானோ கொண்டு விட்டால் அந்த குற்றவாளிகள் திருந்துறதுக்கும் சந்தர்ப்பம் இல்லை, இந்த குற்றவாளிகள் பயப்பட போறதும் இல்லை. ஆனபடியால் இப்படி ஒரு நாட்டில் இப்படி ஒரு ஆரம்ப கட்டத்திலிருந்து இன்றைக்கு அபிவிருத்தியை பற்றிய அல்லது மனித நாகரிகத்தை பற்றி புரிஞ்சு கொள்றதுக்கு இன்னும் கனகாலம் போன இலங்கை போன்ற நாடுகளுக்கு, அந்த அப்படியான நாடுகளில் நிச்சயமாக இப்படியான சட்டங்கள் மூலம்தான் அவர்களை திருத்தி ஒரு வழிக்கு கொண்டு வர வேணும். அது நல்லதுதான் என்ற மாதிரி படுகுது. ஆனபடியால் இந்த மழை வெள்ளம் வந்ததும், இப்படி ஒரு டித்வா புயல் ஒன்று வந்ததும், மக்கள் அழிவு ஏற்பட்டதும், அதன் காரணமாக இப்படி ஒரு அவசர கால சட்டம் கொண்டு வரப்பட்டதும், இந்த அவசர கால சட்டத்தினால் ஒருவர் இரண்டு பேர் தண்டிக்கப்பட்டு அவர்களுக்கு ஒரு பரிட்சாத்தமாக ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டால் அடுத்தடுத்த வர்ற காலங்களில் பாராளுமன்ற இருப்புகளும் பாராளுமன்ற விமர்சனங்களும் பாராளுமன்றத்தில் நடக்கிற விவாதங்களும் ஒரு அழகானதுமாக ஒரு ஆக்கபூர்வமானதுமாக நடக்கிறதுக்கு ஒரு ஒரு ஊன்றுகோலாக அல்லது ஒரு ஒரு வழியை வகுத்து கொடுத்ததாக இருக்கும் என்று நம்பிக்கொண்டு இன்றைக்கு இந்த செய்தியை நான் இந்த செய்தியத்தோடு முடித்துக் கொள்கிறேன். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் என்னுடைய இந்த செய்தியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதையை பற்றி சிந்திப்போம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.